எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தடையின்றி தனவரவு பெற, தங்கம் அதிகம் சேரவும், கடன் அடையவும், காரிய சித்தி பெறவும் இரவு உச்சந்தலையில் இதை தடவி இந்த நம்பரை கையில் எழுதுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே தடையின்றி பண வரவு இருக்கணுங்க. ஒரு இடத்துல நம்ம பணத்தை கொடுத்தோம்னா அங்கே தேங்கியே இருந்துச்சுன்னா நம்ம கையில் எப்படி காசு இருக்கும்? அது ஒரு விஷயம். இல்லைன்னா நம்மளுடைய எந்த ஒரு காரியம் நான் கையை நான் தொடறேன், ஆனால் அது என்னை விட்டு போயிட்டே இருக்குது. என் பிள்ளை வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறேன், அது முடிய மாட்டேங்குது. என் கணவருக்கு வெளிநாட்டில் வேலைக்கு போகணும்னு ட்ரை பண்ணுறாரு, அது நடக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த வேலை இருந்தால் நம்மளுக்கு தடையின்றி பண வரவு, ஒரு தங்கம் வாங்குறதுக்கோ எல்லாத்துக்குமே நம்மளுக்கு நல்லது நடக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான். இன்னொன்று, என் பிள்ளை நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த பிள்ளை கொஞ்சம் சுமாராக படிக்கிறான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்மளுடைய எல்லாருக்குமே. அப்புறம் சொல் பேச்சு, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கணுங்க. எப்பவுமே நம்ம எவ்வளோ பெரிய பிள்ளைங்களாக இருந்தாலும் நம்ம ஒரு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவங்களுடைய விருப்பம்தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும் நமக்கு தெரிஞ்சது. சரி, இப்போ நான் இந்த விஷயத்த உங்களுக்கு இன்னை இரவுலேருந்தே கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை நாளைக்கு இரவு ஸ்டார்ட் பண்ணலாம், உங்களுடைய விருப்பம் அது. நீங்கள் இதை கேட்பீங்க, அம்மா மாதவிடாய் இருந்துச்சுன்னா இதை நான் செய்யலாமான்னு கேட்பீங்க. மாதவிடாய் இருந்துச்சுன்னா செய்ய வேண்டியதில்லை. இல்லை உங்களுக்கு நீங்கள் நான் தனியாக இதை நான் வச்சுருக்கிறேம்மா, பூஜை அறையில் நான் வச்சில்லை அப்படின்றவங்க தனியாக இருந்ததுன்னா தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு விஷயமே நம்ம கால நேரத்தில் இன்னுமே நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் இதை விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா ரெட்டிப்பு பலன். எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு வேண்டதை விடவே கிடைச்சிடுச்சி, நான் இந்த வேலை எனக்கு கிடைச்சிருச்சு, இந்த வீடு நான் கட்டிட்டேன், இந்த இடம் நான் வாங்கிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் படும் பொழுது எனக்கு இப்போ நம்ம ஒரு நம்பிக்கை வைக்கிறோம் இல்லைங்களா, நான் இந்த சிவன் கோவிலுக்கு போனால் எனக்கு இந்த விஷயம் நடந்துடும், நான் இந்த சிறுவாபுரி முருகனுக்கு போனால் எனக்கு வீடு கட்டிடுவேன் நான் அப்படின்லாம் நீங்கள் நம்ம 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 நம்புகிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இதை நான் செஞ்சால் நான் இதை நான் செய்கிறேன், எனக்கு இது கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஹாப்பியாக மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்காத விஷயம் கிடைச்சிச்சுன்னா நம்மளுக்கு எப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை மனசுக்குள்ளே உருவகப்படுத்திக்கோங்க. கற்பனை பண்ணுங்க, கனவு காணுங்கள்னு பெரியவங்களாம் சொன்னது எல்லாமே இதுக்கு தான். அந்த கற்பனையான விஷயங்கள் நல்லதே நினைக்கணும். யாரும் இவங்க கெட்டு போகணும், அவங்க கெட்டு போகணும், இவங்க அழியணும் நம்ம தேவையில்லை. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கணும். அதை விட இன்னொரு பேர் நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த லாட்ரி வந்து அடிக்கிறதுக்கு ஏதாவது எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கம்மா, அதெல்லாம் கூட உங்களுக்கு நல்லது நடக்குங்க. கடன் அடையுங்க. இப்போ நான் சொல்கிற இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா நம்பிக்கையோட நீங்கள் ஒரு சந்தோஷம் கொள்ளுங்க. கடன் அடைஞ்சிட்டா எப்படி ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும், அந்த சந்தோஷத்தை உங்கள் மனசுக்குள்ளே உருவகப்படுத்திக்கோங்க. அதை நான் சொல்கிறேன். இப்போ நான் அடையலையே, இன்னும் எனக்கு வேலை முடியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இது நடந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ எனக்கு ஒருத்தவங்க கூட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அந்த நிலம் விற்றாதாம்மா எனக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு விஷயம் எல்லாமே எனக்கு நிறைவு பெறும்னு கேட்டிருக்கவங்களுக்கு இது உங்களுக்கு சுலபமான விஷயமா இருக்கும். சரி, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒரு அகல் விளக்கு மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை உரசுற கல் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அந்த கல்லில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வசம்பு இருக்கு இல்லைங்களா, வசம்பை நெய்யை தடவி நல்ல நல்ல விளக்கில் சுட்டுக்கோங்க. நல்ல விளக்குன்னா நான் காமாட்சி அம்மா விளக்காக இருக்கலாம், இல்லை கஜலட்சுமி விளக்காக இருக்கலாம், குத்து விளக்காக இருக்கலாம். அதில் நல்லா சுட்டிங்கன்னா கருகிடும். அதை நம்ம லைட்டாக உரசுங்க. அதை உரசும் பொழுது நல்லா அந்த கருப்பாக மைய மாதிரி வரும். அந்த மையை ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கு கூட என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட விஷயத்தையும் வசியம் பண்ணும் இந்த பொருள். இது வந்து ரொம்ப பேருக்கு தெரியாது. அரகஜா, அரகஜானா என்னம்மான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அரகஜா என்பது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த அரகஜாவை அது கூட ஒரு துளி அது எடுத்து அந்த மை கூட அந்த அந்த வசம்பை இழைக்கிறோம் இல்லைங்களா, அது கூட அந்த அரகஜாவும் சேர்த்து இழைச்சி அது கூட ஒரு ட்ராப்பு இஞ்சி பொடி இருந்ததுன்னா, இஞ்சி பொடி என்பது ரொம்ப முக்கியம். இஞ்சி பொடியெலாம் இப்போ கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா சுக்குத்தூள் இருந்தால் கூட ஒரே ஒரு ட்ராப் அதில் போட்டு இழைச்சிட்டு மூணுமே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அந்த இடத்துல ஒரு காந்தம் போல் இழுக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை நம்ம மனசார எனக்கு இன்றைக்கி 1 கோடி கிடச்சிருச்சு, எனக்கு இன்றைக்கி ஒரு லட்சம் கிடச்சிருச்சு அப்படின்னு நம்ம நினச்சோம்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம் நம்ம மனசுக்குள்ளே வருமோ, அந்த சந்தோஷத்தை நம்ம உண்டு பண்ணிக்கணும் மனசுக்குள்ளே. இப்போ இதை நம்ம உச்சந்தலையில் தடவணும். உச்சந்தலையில் சும்மா ஒரு லைட்டாக ஒரு ட்ராப்பு தான் நான் சொல்கிறேன், ரொம்பலாம் சொல்லலை. அரகஜா, அதுக்கப்புறம் இந்த வசம்பு, இதெல்லாம் வந்து நம்ம முடிக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாது. சில பேர் புருவத்தில் கூட நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன். இந்த வேற்று மதத்தினரும் நான் பார்த்துருக்குறேன், மார்வாடிகள் பார்த்துருக்குறேன், புருவத்தில் லைட்டாக மை மாதிரி பூசுவாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி வசம்பு, இந்த மாதிரி மைக்கள் எல்லாமே சேர்த்து உருவாக்கப்பட்டது தான். அதில் கொஞ்சம் ஜவ்வாது போட்டுக்கினீங்கன்னா கூட இன்னும் நல்லது. இதை உரசிட்டு அதை உச்சந்தலை லைட்டாக தடவிட்டு இரவு படுக்க போகும் முன் கைகளில் என்ன நம்பர் எழுதணும் பார்த்தீங்கன்னா 3 5 555 555ன்னு இடது கையில் வலது கையால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நல்லா அலையாத பெண்ணாக, நல்லா ரீஃபில் பென் இருக்கும் இல்லைங்களா, இப்போ அந்த டார்க்காக, இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த பெண்ணெல்லாம் வாங்காதீங்க, கலையிற மரம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வாங்காதீங்க. நல்ல ரீஃபில் பெண்ணாக வாங்கி 555ன்னு 3 5 எழுதுங்க. ஏஞ்சல் எண்கள் இந்த 3 எண்களும் 555ன்னு நம்பர் எழுதிட்டு இதை நீங்கள் உச்சந்தலையில் தடவிக்கிட்டு சந்தோஷமாக, எனக்கு 1 கோடி லாட்ரி கிடைச்சா என்ன சந்தோஷம் கிடைக்கும், எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சா என்ன சந்தோஷம் கிடைக்கும், எனக்கு வீடு கட்டினா என்ன சந்தோஷம், வீடு கல்யாணம் நடந்தால் எப்படி ஒரு சந்தோஷம், திருமணம்ன்றது எவ்வளோ ஒரு வாழ்க்கையில் குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்கணும், அந்த ஒரு சந்தோஷம். இது எல்லாமே நீங்கள் மனசில் உருவகப்படுத்திக்கோங்க. இதை நல்லா மனம் முழுக்க நீங்கள் எங்கே பகலில் செஞ்சாலும் உங்கள் விருப்பம். இதை நீங்கள் கேட்பீங்க, இதை உச்சந்தலையில் வச்சுட்டு தாம்பத்தியம்லாம் மேற்கொள்ளலாமா? தாராளமாக, அதுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை சொல்லி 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 இதை நம்ம உச்சந்தலையில் தடவ போகிறோம். அதனால் என்ன ஆகும்னா, எப்பவுமே புருவத்தில் லைட்டாக தொட்டு கூட புருவத்தில் கூட தடவுங்க. புருவத்தில் தடவும் பொழுது அந்த அரகஜா என்பது முடியை நம்ம வளர செய்யுமே தவிர முடியை கொட்ட வைக்காது. லைட்டாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. அதுமாதிரி நம்ம வசம்பு பிள்ளைங்களுக்கே நம்ம வைப்போம், உள்ளங்கால் உள்ளங்கையெல்லாம் வைப்போம். அதனால் எந்த பாதிப்பும் வராது. இதை நீங்கள் 3 5 555 என்பது ஐதீகமான ஒரு எண்ணெய், ஏஞ்சல் எண்களில் ஒன்று. இந்த 555 நீங்கள் சொல்லிவிட்டு அடுத்து இந்த மாதிரி எழுதிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 51 முறை அந்த 555 என்ன 5 5 5 5 5 5ன்னு 555ன்னு 3 555ன்னு சொல்லாமல் 3 5ன்னு சொல்லுங்கள். 5 5 5 5 5 5 அப்படி சொல்லிக்கிட்டே இதை உச்சந்தலையில் தடவிக்கிட்டு நீங்கள் படுத்து பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, எப்பேற்பட்ட விஷயமும் உங்களுக்கு நடந்தேறும், காரிய சித்தி பெறும். நீங்கள் தங்கம் சேர்றதுக்கான வழிவகுக்கும். நம்மளுக்கு கடன் இருந்தாலும் 20 லட்ச ரூபாய் கடன் இருந்தாலும் அடைஞ்சிரும், 50 லட்ச ரூபா கடன் இருந்தாலும் அடைஞ்சிரும். அதுக்காக வேலைக்கு போகாமல் இதை மட்டும் தடவின்னு படுத்துக்கலாமாம்மா நிறைய பேர் கேட்பீங்க. ஆனால் இப்போல்லாம் கேட்குறதில்ல யாரும். ஏன்னா தெரியுது வேலைக்கு போகணும், ஆனால் அதுக்கேற்றது நம்மளுக்கு ஒரு ஒழுங்கான ஒரு விதத்தில் நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா இதை செய்யணும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.